ஹாய் நண்பர்களே வணக்கம். கப் சாம்பிராணிக்கு ஃபில்லிங் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா ஒன்பது வகை சாம்பிராணி மொத்தம் எடை போட்டு கொட்டிக்கணும். மீதம் உள்ள பொருள்லாம் வந்து ஒரு அளவோடு போடணும். எல்லாமே வாசனை கூட்டணும். இது வாங்க முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து பட்டை சாம்பிராணின்னு சொல்லுவாங்க. மரத்தோட ம சாம்பிராணி மரத்தோட பட்டை அது ஒரு அளவுக்கு எடுத்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா வாசனை கொடுக்கறது இதுதான் மெயின். பாருங்கள், இதை போட்டுட்டு கருப்பு குங்குளியம் தனியாக இருக்குது, பால் சாம்பிராணியும் தனியாக வச்சுருக்கேன், ரோசனம் இது ஒன்று ஒன்றா அதில் எடை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சரியான அளவு போட்டால் தான் கரெக்டான ஒரு ஒரே சேம் வாசனை கண்டினியூவாக கடைசி வரைக்கும் வரும். சில பேர் அளவு மாற்றி மாற்றி போடும்போது தான் வாசனை குறையும், ஏற்றம் இறக்கம் இருக்கும். நம்ம அளவு ஒரு முறைக்கு தீர்மானிச்சிட்டோம்னா அந்த அளவு எழுதிட்டால் சூப்பராக இருக்கும். இது வந்து கருப்பு குங்குளியம் ஒரிஜினல் ரோசனம் போட போகிறோம் பாருங்கள். இது கூட தேவையான இன்னும் வாசனை வந்து தசாங்க கூட போட்டுக்கலாம். இது ஒரு நாள் போட்ட ட்ரேயில் ஃபுல்லாக ஒரு நாள் போட்ட கப்பு தான் இது. எட்நூற்றி ஐம்பது கப்பு நாலு மணி நேரம் ஆகும் போடுறதுக்கு. கை மிஷின் தான். இந்த எட்நூற்றி ஐம்பது கப்புக்கு இவ்வளோ இடம்னு கணக்கு இருக்குது. இது வந்து பால் சாம்பிராணி, ஒரிஜினல் பால் சாம்பிராணி, ரோசனம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் நல்லா ஒரு வாசனை பிடிக்கக்கூடாது. பாருங்க நண்பர்களே, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா இது ஒரு பொருள் வாசனை, தசாங்கூடம் போட்டுடலாம், வாசனை நல்லாயிருக்கும், ஹெவியாக இருக்கும். ஒரு கோயில் உள்ள மூலஸ்தானம் உள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பவுட்ரு போட்டோம்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும் வாசனை. நாங்கள் அதை அதில் போட்டுன்னு இருக்கோம் பாருங்கள், எல்லா வாசனையும் இதில் சேர்க்குறோம் பாருங்கள். கப்பு செய்கிறதுக்கு மசாலா இதே மாதிரி தான் எடை போடுவோம். அது வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ மேலே போடுவோம் மாவு. இது ஃபில்லிங் மட்டும்தான் இந்த வீடியோ டெமோ பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் போட்டாச்சு. மொத்தமாக கம் பவுட்ரு எல்லாமே சேர்த்தாச்சு. ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். மொத்தமாக தண்ணி ஊற்றாமனே நல்லா கிளறி விட்டோம்னா க்ளீனாக மிஸ்ஸிங் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும்.
பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுங்க. எல்லாம் மிக்சிங் ஆனோடனே தண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, மிக்சிங் ஆகி போச்சு. தேவையான தண்ணி ஊற்ற போகிறேன் பாருங்கள். ஒரு பச பசப்பு ஒட்டும். அது தண்ணி ஊற்றினோடனே ஒட்டணும் நல்லா. தேவையான அளவு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிறது தான். அப்போ தான் காஞ்ச பிறகு டைட்டாக பிடிச்சிக்கும். கப்போட கப்பாக நல்லா பிடிச்சிக்கும். கம் பவுட்ரு இதெல்லாம் வந்து கரெக்டான அளவு தான் போடணும். அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. அது மீடியமான ஒரு அளவு போடணும். அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டாச்சு. நல்லா உப்புமா மாதிரி டைட்டாக பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிச்சு கையில். இன்னும் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா தான் கப்பு உள்ளே போயிட்டு கரெக்டாக படிஞ்சு நல்லா கப்போடு கப்பாக சூப்பராக பிடிச்சிக்கும். காஞ்சினா டைட்டாகிடும். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஃபில்லிங் வைக்கிறதுக்கு தேவையான அளவு இன்னும் தண்ணி போட்டுக்கலாம். பிசு பிசுப்பு வரணும். கம் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி கம்மியாக இருந்தாலும் பல பலன்னு இருந்ததுன்னா அது உள்ளே போயிட்டு பிடிக்காது. தண்ணி ஊற்றினா தான் இப்போ தான் பதத்துக்கு வந்துருக்குது. பாருங்கள் மக்களே, ஃபில்லிங் வைக்க போகிறேன். எட்நூற்றி ஐம்பது கப்புக்கு கரெக்டாக ஒன் ஹவரில் வச்சுருவோம் நாங்கள். பாருங்கள், அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அல்ல அல்ல மட்டமாக நிரவி அமுக்கி விட்டுருவேன் தான் உள்ளே. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.